அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஆமென். இந்த உலகத்துல நமக்கு மற்றபடி சந்தோஷமா இருக்கிறது கொஞ்சம் கடினமான சூழ்நிலை. ஆனா கர்த்தருக்குள்ள எப்போதும் எப்படி இருக்க முடியும்? சந்தோஷமாய் இருக்க முடியும். கர்த்தருக்குள். ஆமென். நம்ம கர்த்தருக்குள் இருக்கிறதான தேவ பிள்ளைகள் எல்லாருமே கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான தேவ பிள்ளைகள். அதனால எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட அனுபவத்திலும் நம்ம எப்படி இருக்க வேண்டுமா? கர்த்தருக்குள்ள எப்பவும் சந்தோஷமாய் இருங்கள். உலகத்துல நமக்கு கஷ்டங்களும் நெருக்கங்களும் உபத்திரவங்களும் பாடுகளும் உண்டு. அது நமக்கு நியமிக்கப்பட்ட பாதைகள் அதுதான். ஆனா கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது, கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால், ஆமென், கர்த்தருக்குள் இருக்கும்போது, கிரைஸ்ட் இன் அவுட், உள்ளே இருக்காங்களா? ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போனோம்னா வெளியே காத்திருக்கும் போது ஒன்னே இன்னுன்னு போட்டிருக்கோம், இல்லைன்னா அவுட்டுன்னு போட்டிருக்கோம். இன்னுன்னு போட்டிருந்தா எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். டாக்டர் இருக்காங்க, சீக்கிரமா பார்த்துட்டு போகலாம். அவுட்டுன்னு சொன்னா எப்போ வருவாரோ, வாரம் வரைக்கும் என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அப்போ கிறிஸ்து ஒருபோதும் அவர் வெளியே போக மாட்டார், அவர் உள்ளதா இருப்பார். நம்முடைய சில கிரியைகள் நிமித்தம் தான் அவர் என்ன செய்வார், வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கர்த்தருக்கு உள்ள நம்ம இருக்க படிக்கணும். ஆமேன், ஹல்லேலூயா. நமக்குள்ள கர்த்தர் இருக்கணும், கர்த்தருக்குள்ள நம்ம இருக்கணும். ஆமேன். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டி. அது மாதிரி கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இப்போ நம்மவும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும், கிறிஸ்துவும் நமக்குள்ள இருக்கணும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சின்ன சாட்சியோடு கூட இன்றைக்கு என்னுடைய வார்த்தையை நான் தொடங்க ஆசைப்படுகிறேன். கடந்த சண்டே ஒரு சபையில போய்விட்டு திரும்பி வரும்போது அந்த வள்ளியூர் அந்த பைபாஸில் காவல் கிணறு பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும் அந்த ஜெய்சன் பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது அது. அது இப்போ பைபாஸ்லேயும் அவங்க ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எங்கள் கூட வந்த பாஸ்டர் சொன்னாங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு போவோமே அப்படின்னு. சரி, எல்லாரும் சேர்ந்து டீ குடிக்கலாமே அப்படி போனோன்னு உள்ளே போனோடனே அங்கே எல்லாமே இருந்தது. நான் என்ன செய்தேன்னா, என் கையில் பர்ஸ் இருந்தது. பர்ஸில் வந்து கொஞ்சம் அதிகமான தொகை பணம் இருந்தது. என்னுடைய A T M card, bank bank account, இது ஆதார், என்னுடைய எல்லாமே அந்த பர்ஸுக்குள்ளாக இருந்தது. இப்போ நிறைய ஜனங்க, எப்படியும் ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க, வெளியேயும் உள்ளேயும் எல்லாம். அந்த வெயில் சீசன் ஆனனால அத்தனை பேர் அந்த இடத்துல இருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னு தெரியாது, வெளியே பார்க்கிங் பண்ண இடத்துல வண்டிங்க மேலேயே எனக்கு பர்ஸை வச்சுட்டேன். ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. பர்ஸை வச்சுட்டு உள்ளே போயாச்சு. போய் டீ வேணும்ல டீ ஆர்டர் பண்ணி இது பண்ணாங்க. நான் ஜூஸு எல்லாமே பார்த்து வாங்கி நானும் பிரபுவும் ஒரு டேபிளில் உட்காந்து பேசி பேசி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணேன். ஆனாலும் எனக்கு இந்த பர்ஸுங்க ஞாபகமே வரல. அங்கேருந்து காசெல்லாம் கொடுத்துட்டு வெளியே வார நேரமும் பர்ஸுங்க ஞாபகம் இல்லை. அவங்க ஃபஸ்ட்டு வெளியே வந்து வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, உன் பர்ஸுங்க. நான் சொன்னேன், ஐயோ அப்போ தான் நான் தேடுறேன் என் பர்ஸு அப்படின்னு. பார்த்தா நான் எந்த இடத்துல வச்சுருந்தேனோ அதே வண்டிக்கு மேலே இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதில் ஒரு பெரிய தொகை இருந்தது. எங்கே பைசா இல்லை, இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய தொகை, கலெக்ஷன் பண்ண பணம் வச்சு அத்தனையுமே அதுக்குள்ளே இருந்தது. கர்த்தர் நல்லவர். ஆமென். இதை நான் கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லலைன்னா நாளைக்கு நீ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், பாதுகாக்க மாட்டார். ஆமென். கர்த்தரை மகிமைப்படுத்தணும். சின்ன காரியமானா கூட கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ஆமென், ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய சாட்சி தான். நிறைய சாட்சிகள் இருந்தாலும் அந்த தொகையை என்னால் வைக்க முடியாது. ஆமென். நான் ஒரு மாதம் வேலை செய்தால் கூட எங்களுக்கு அது கிடைக்காது. அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் அதுக்குள்ளே இருந்தது. எத்தனையோ ஜனங்கள் வந்தாங்க, போனாங்க, இருந்தாங்க. அந்த பைக்குக்கு மேலே வச்ச இடத்துலயே அது இருக்குது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம். அப்போ கர்த்தர் நம்மை காக்கிறவர். ஆமென். வலது பக்கத்திலே அவர் நிழலாய், என் வண்டிக்கு வலது பக்கத்திலே அவர் என்ன செய்திருக்காரு, நீ ஒருத்தன் அதற்கு மேலே என்ன செய்யாத, கையை வைக்காத. ஆமென், ஹல்லேலூயா. ஒருத்தனுக்கு கையை வச்சு அவனுக்கு ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்றதுக்கு நல்ல திருப்தியாக இருந்து மிச்சமும் எடுக்கல. அந்த அளவுக்கு பணம் அதுக்குள்ளே இருக்குது. இது யாருக்கு பணம்? இது என் பிள்ளைக்கு பணம். நீ அதை என்ன செய்யாத, தொடாத. இந்த பக்கம் ஒருத்தனை பார்க்கவே செய்யாத அளவுக்கு கர்த்தர் அப்படியே அந்த பைக்குக்கு மேலேயே பார்க் பண்ண இடத்துல இருக்குது. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இந்த நாளிலே வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம் மற்றும் ரோமருக்கு எழுதின நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு வசனங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பது, ரோமர் ஐந்து மூன்று நான்கு.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள்.
ஆ ஆ ரோமருக்கு எழுதின நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும் பொறுமை பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று தாங்கள் அறிந்து உபத்திரவத்திலே மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆ பொறுமையையும் ஆ ஆ ம் ஆ ஆ மேன்மை பாராட்டுகிறோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த வார்த்தையை கர்த்தர் ஏன் தந்தீர் என்று எனக்கு தெரியாது ஆண்டவரே. அப்பா, நீர் தந்த வார்த்தையை இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளும்படியாக நிற்கிறேன் அப்பா. ஆவியானவர் பேசுவீராக, என்னை மறைத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, வந்திருக்கிற பிள்ளைகள் பலனடையட்டும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். இயேசு சொன்னதான ஒரு வார்த்தை. அதுக்கு மேல ரெண்டு வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, ஏன் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னாருன்னா, அதுக்கு முந்தின ரெண்டு வசனங்களை ஏதாவது வாசிங்க. பெற்றோராலும் பந்து ஜனங்களினாலும் சிநேகிதராலும் காட்டி கொடுக்கப்படுவீர்கள்.
சிநேகிதராலும் காட்டி கொடுக்கப்படுவீர்கள். உங்களில் சிலர் கொலை செய்வார்கள்.
ஆ ம் ஆ ஆ என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் சிநேகிக்கப்படுவீங்கன்னா இருக்கு, ஆ பகைக்கப்படுவீர்கள்.
என் நாமத்தின் நிமித்தம் எல்லோராலும் பகைக்கப்படுவீர்கள். பகைக்கப்படுவீர்கள்.
அப்போ கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் சில உபத்திரவங்கள், சில போராட்டங்கள், சில பகைகள், விரோதங்கள். இது ஏன் தான் கர்த்தர் நாலு மணிக்கு பிறகு நான் இந்த வார்த்தை படபடாதான் இதை ரெடி பண்ணேன். அதுக்கு முன்னே ஒரு பெரிய செய்தியை நான் எடுத்து வைத்திருந்தேன். அதுதான் அன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஆனால் கர்த்தர் அதை மாற்றி இதை தந்தார். அப்போ இதுல என்னன்னா, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆத்துமா காக்கப்படணும்னா சரீரத்தை பல விதத்துல நம்ம காத்துக்கொள்ளலாம். சரீரத்திற்கு வேண்டுமான ஆகாரத்தை கொடுப்போம். இன்னும் பல விதங்களிலே சரீரத்தை நம்ம என்ன செய்யலாம், பாதுகாக்க முடியும். ஆனா ஆத்துமாவை காத்துக்கொள்கிறது சற்று கடினமான விஷயம். அதுவும் உபத்திரவங்கள் வரும்போது ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் பொறுமை மிக அவசியம். ஆமென், அல்லேலூயா. எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இயேசு சீஷர்களிடத்துல சொல்லுவார், எல்லாராலும் பகைக்கப்படுவீங்கப்பா. பெற்றோர் பகைப்பாங்க, பிள்ளைகள் பகைப்பாங்க, சிநேகிதர் ரொம்ப நெருக்கமானவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கள் பகைப்பாங்க. ஆனா எல்லாரும் பகைப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க, கொலை கூட செய்வாங்க.
செய்வார்.
அல்லேலூயா. அடுத்து என் நாமத்தினாலே, என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். ஒரு மனுஷன் இயேசுவிடத்தில் வரும்போது, ஆமென், ஒரு மனுஷன் உலகத்துல இருக்கும்போது யாரும் அவனை கண்டுக்கிட மாட்டாங்க. யாரும் எப்படியும் இருக்கலாம். அவர்கள் இருந்தாலும் இன்னொரு மார்க்கத்தை சார்ந்தவர்கள். அப்போ அவர்களுக்கு என்ன தேவை என்றால் அந்த மார்க்கம், அந்த பரம்பரை, அந்த பாரம்பரியம் தான் தேவையே தவிர கிறிஸ்து அங்கே தேவைப்படவில்லை. இப்போ இந்த உலகத்துல ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே வரும்போது பல போராட்டங்களை, நிந்தைகள், அவமானங்களை, உபத்திரவங்களை அவன் சந்திக்க வேண்டும் என்று கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், இயேசு சொல்லி இருக்கிறார். அப்போ அந்த உபத்திரவங்கள் வரும்போது அதை எப்படி நம்ம டீல் பண்ணணுமா? பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல அமைதியா இருக்கிறது மிகவும் நல்லது.
காத்துக்கொள்ளுங்கள்.
ஆமென், அல்லேலூயா. யார் தான் என்னதான் சொல்லட்டுமே, எதுதான் பேசட்டுமே, அந்த இடத்துல நம்ம பொறுமையா இருந்தோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு கையை வச்சு எவ்வளவு அடிச்சாலும் அது என்ன செய்யாது, சத்தமே வராது, சத்தம் வராது. ஆனா ரெண்டு கையும் சேர்த்து அடிச்சோன்னு வச்சுக்கிடுங்களேன், நல்ல ஒரு சத்தம் வரும். அப்போ ஒரு கை வேலை செய்யுதுன்னா இன்னொரு கை அமைதியா இருந்தா பிரச்சனையே இல்லை. அதுதான் பொறுமை. ஆமென். அதற்கு தான் பொறுமை எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பொறுமை அவன் எப்படி கற்றுக்கொள்கிறான் என்று பார்த்தோம் என்றால், உபத்திரவத்தின் வழியாக ஒரு மனிதன் பொறுமையை கற்றுக்கொள்கிறான். ஆமென். நம்புறீங்களா? உபத்திரவத்தின் வழியாக ஒரு மனிதன் பொறுமையை கற்றுக்கொள்ளுகிறான். அதை தான் வாசித்தோம் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் மூன்று நான்கிலே.
அது மாத்திரமல்ல, உபத்திரவமும் பொறுமையையும்
ஆ உபத்திரவம் பொறுமையையும். ஒரு மனுஷனுக்கு உபத்திரவமானது எதை கொடுக்கிறது? கற்றுக் கொடுக்கிறது.
பொறுமையை
முதலாவதாக உபத்திரவம் ஒரு மனுஷனுக்கு கற்றுக் கொடுக்கிறது, படிக்க வைக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால உமக்கு உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன்.
வழக்கை கற்று
ஆமென். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. நம்மள எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் உபத்திரவப்பட்டது நல்லதுன்னு? நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்னா உபத்திரவம் யாருக்குமே பிடிக்காது, பிடிக்காது.
வரக்கூடாது.
ஆனா தாவீது சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன், கற்றுக்கொண்டேன்.
நல்லது. கற்று
அப்போ உபத்திரவம் ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை உபத்திரவம் கற்றுக் கொடுக்கிறது. ஏன்னா இயேசு அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் என்ன செய்தார்? ஆ வந்தார். அப்போ உபத்திரவம் பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது. பொறுமையானது என்னத்தை கொடுக்கிறது?
பரீட்சையையும்
பரீட்சையை கொடுக்கிறது. ஆமென். அப்போ பொறுமையோடு இருந்தா அதோட முடிந்து போனதா? இல்லை. ஒரு ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பிள்ளை ப்ரீகேஜி படிச்சா கூட அவனுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கிறது, ஒரு பரீட்சை இருக்கிறது. அவனுக்கு இருக்கா இல்லையா? பரீட்சை இருக்கிறது. அந்த பரீட்சை எழுதுனா அந்த பரீட்சைக்கு மேல ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நம்பிக்கை என்ன? நான் இதை எழுதுனேன்னா இதை பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புக்கு போவேன்.
பாஸ் பாஸ்
ஆமென். அப்போ உபத்திரவம் நல்லதா இல்லையா? கஷ்டம்தான் இல்லையா? எல்லாருக்குமே நல்லதுன்னு சொல்ல யாருமே இல்லை, முடியாது, கண்டிப்பா முடியாதுதான். ஆனா உபத்திரவங்களை சகித்தவங்களுக்கு தெரியும் உபத்திரவப்பட்டது நல்லது. ஆமென், அல்லேலூயா. சில நேரங்கள்ல கீழ்ப்படியமையினால சில உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். கர்த்தருடைய வழியை விட்டு பின்மாறி போகும்போது சில உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். அவர் போட்டிருக்கிற கோடை தாண்டி போனோம்னா சில உபத்திரவங்கள், அவர் போட்டிருக்கிற பாதைக்கு வராம கொஞ்சம் தூரமா போனோம்னா ஒரு உபத்திரவத்தை தந்து, இந்த காளை மாடு முந்தைய காலங்கள்ல இந்த மாட்டு வண்டி அடிக்கிறவங்க அந்த மாடு கொஞ்சம் மறண்டு போனோம்னா ஒரு கையில ஒரு கம்பை வச்சு கரெக்டான பாதையில வர்றதுக்கு ஒரு அடி கொடுப்பாரு. அது ஒரு உபத்திரவம். அது உபத்திரவம் அந்த மாட்டை கொல்லுவதற்கு இல்ல, நீ நேரான பாதையில போ, இல்லைன்னா உன்னை யாராவது அடிச்சு போட்டுருவாங்க. இதே மாதிரிதான் மனுஷ வாழ்க்கையிலே கர்த்தர் சில பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காக சில உபத்திரவங்களை அனுமதிக்கிறார். அந்த உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிக்கும் போது நாம் அதை பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை, ஆண்டவரே இது எனக்கு நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க, இந்த பாதையில இதை கடந்து போகிறது வரையிலும் நான் பொறுமையாக இருக்க போகிறேன். ஆமென். எனக்கு பலனை தாங்கப்பா. பொறுமையா இருக்கணும்னா கொஞ்சம் தேவ பலன் வேணும். எப்படி என் பிள்ளைகளிடத்துல நம்ம டெய்லி மல்லு கட்டுவோம், இல்லைன்னா நம்ம சத்தம் நான் இவன்கிட்ட சொல்லுவேன், டேய் ஒன்னால தான்டா என் சத்தம் வெளியே வருது, ஒன்னால தான்டா என் சத்தம் வெளியே வருதும்ப. அவன் சொல்லுவான், நான் என்ன பேசட்டேன், நீங்க அமைதியா இருங்களேன்பா. இதுதான் பொறுமை. ஆனா அந்த பொறுமை, நான் என்னதான் விளையாட்டுன்னு என்னதான் சாப்பிட்டேன், நீங்க அமைதியா இருங்களேன். நம்மளால அமைதியா இருக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு சொல்லணும், விறுவிறுன்னு வருது நாக்கு, மனுஷ தானே எல்லாரும். அப்போ நமக்கு இந்த உபத்திரவம் எதை கற்றுக் கொடுக்கிறது? பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது. இந்த பொறுமையின் மூலமாக ஒரு பரீட்சை உண்டாகிறது. பரீட்சை என்னத்தை கொடுக்கிறதாம்? நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளுக்கு தெரியும், நீட் எழுதுகிற பிள்ளைகளுக்கு தெரியும், எழுதி விட்டு காத்திருப்பாங்க.
எனக்கு சீட்டு கிடைக்கணும், எப்படியாவது நான் பாஸ் ஆகணும், நான் எம்பிபிஎஸ் படிக்கணும், நான் ஒரு டாக்டர் ஆகணும், நான் ஒரு ஐஏஎஸ் படிக்கிற பிள்ளைங்க நான் ஒரு கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் படிக்கிற பிள்ளைங்க சொல்லணும் நான் ஒரு யாராகணும், ஒரு போலீஸ் உயர் அதிகாரியாக மாறணும். நம்பிக்கையோடு ப-, பரீட்சை எழுதுனாதான் நம்பிக்கையோடு காத்திருக்க முடியும். பரீட்சை எழுதாத ஒருவன், நீட் எழுதாத ஒருவன் டுவெல்த்து முடிச்சுட்டு நானும் டாக்டர் படிக்கிறேன்னா நடக்குமா? பரீட்சைக்கு உட்பட வேண்டும், உட்பட வேண்டும். ஆமென், புரியுதா? அப்போ சில காரியங்களை கர்த்தர் வாழ்க்கையில அனுமதிக்கிறது எதற்குன்னா நாம் கற்றுக்கொள்வதற்காக. அதான் அடுத்த வசனத்தில் உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
பொறு மேன்மை பாராட்டுகிறோம்.
அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது அவர் சொல்லுவார், அநேக நேரங்கள்ல பசியில, பட்டினியில, நிர்வாணத்துல நாங்க இருந்தோம், குளிர்ல இருந்தோம், நடுக்கத்துல இருந்தோம், உபத்திரவத்துல இருந்தோம். ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை யா-, ஒன்றுமே என்ன செய்ய முடியல, பிரிக்க முடியல.
பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
அதனால பவுல் தான் இந்த நிரூபத்தை எழுதுகிறார், உபத்திரவங்களை நாங்க என்ன செய்கிறோம், மேன்மை பாராட்டுகிறோம்.
பொறுமையா
அப்போ உபத்திரவம் ஒரு தேவ பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக உபத்திரவம் ஒரு தேவ பிள்ளையை கூப்பிட வைக்கிறது, கர்த்தரை நோக்கி கூப்பிட வைக்கிறது. வாசிக்கலாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டு ஏழு எட்டு, பதினெட்டு ஏழு எட்டு. லூக்கா, அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம். அந்தபடியே தேவன் நம் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
கூப்பிடுகிறோம். தெரிந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
ஆமென், ஹல்லேலூயா. அப்போ இந்த பொறுமை, இந்த உபத்திரவம் ஒரு மனுஷனுக்கு எதை கொடுக்கிறது தெரியுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிட வைக்கிறது. நம்ம நல்லா இருக்கும்போது, என்ன என் வாழ்க்கையிலையும் நான் சரி, உங்க வாழ்க்கையிலையும் சரி, ரொம்ப சந்தோஷமா எல்லாமே நமக்கு அனுகூலமா இருக்கும்போது நம்ம அதிகமா ஜெபிப்போமா? ஜெபிப்போமா? மனத்தை மனசை தொட்டு சொல்லுவோமே, எல்லாமே நமக்கு நிம்மதியா இருக்கு, நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிது, அஹ் ஓரளவு பிரச்சனை இல்லை, எந்த குறையுமே இல்லை. அந்த நேரத்துல நம்ம ஜெபங்கள் எப்படி இருக்கும்? ஆ, ஒரே ஜெபம், காலையில எழும்புனோமா, ஆண்டவரே தந்ததுக்காக ஸ்தோத்திரம், ஆமென்.
குறைஞ்சி
ஆனா ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுகிறது, அது கண்டிப்பா நமக்கு தேவை, அது நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா வேணும், அது இல்லை. அந்த நேரத்துல நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்?
ஊக்கம்
ஊக்கமா இருக்கும். கர்த்தரை என்ன செய்வோம்? விட்டாமல் பற்றி, ஆண்டவரே ஆண்டவரே இயேசுவே அப்பா.
செய்யும் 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 தாரம்
ராத்திரி தூக்கம் வராது. ஆமென். காலையில அஞ்சு மணின்னா நாலு மணிக்கே எழுந்திருப்போம். மத்தியானம் தூக்கம் வராது, மத்தியானம் படுக்கிறவங்களுக்கு தூக்கம் வராது. எப்படியாவது நான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதுதான் தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடவர் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்திலே இப்போ முதல்ல நம்ம பொறுமையா இருக்க சொன்னார். இப்போ நம்ம கூப்பிடும் போது கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்டு அவர் செவி கொடுக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ உபத்திரவம் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கூப்பிட வைக்கிறது, கர்த்தரோடு நெருங்க வைக்கிறது, அவரை நோக்கி கூப்பிட வைக்கிறது. இல்லை நான் கூப்பிட மாட்டோம். குருடன் பர்திமேயு குருடன் இருந்தான், அவன் கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்.
தாவீதின் குமாரனே
எல்லாரும் அதட்டுறாங்க, ஏய் என்னைக்கும் தான் நீ இதுல தானே இருக்க, என்ன என்னைக்கு புதுசா?
என்னடா இன்னைக்கு புதுசா நீ கூப்பிடுத?
ஆனால் இன்னும் இன்னும் அதிகம் அதிகம் இரங்கும்.
உடனே என்ன செய்தாங்க? இன்னும் அதிகமாய் தாவீதின் குமாரனே எனக்கு. அவனுக்கு தேவை என்ன? விடுதலை. நீ யார் என்னமோ சொல்லு. அவன் கூப்பிட தொடங்கின, கர்த்தர் திரும்பி பார்த்து அவனை தொட்டு அவரை என்ன செய்தார்? குணமாக்கினார். இதுதான் வித்தியாசம். அப்போ ஒரு உபத்திரவப்படுகிற ஒரு மனுஷன் கர்த்தரை நோக்கி என்ன செய்ய வேண்டும்? கூப்பிட வேண்டும். மிக சுருக்கமாக நான் சொல்லிவிடுகிறேன். மூன்றாவதாக, உபத்திரவப்படுகிற ஒரு மனிதன் தேவ சித்தத்தை அறிய வைக்கிறது, தேவ சித்தத்தை செய்ய வைக்கிறது. ஆமென். எபிரேயர்கள் எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறு. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. எபிரேயர் பத்து முப்பத்தி ஆ
நீங்கள் பொறுமை தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமென், ஹல்லேலூயா. அப்போ ஒரு உபத்திரவம் ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவ சித்தத்தை செய்ய வைக்கிறது. அப்போ தேவ சித்தம் செய்யாமல் இருக்கும்போது சில உபத்திரவங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? வாழ்க்கையிலே அனுமதிக்கிறாரா இல்லையா? அனுமதிக்கிறாரா இல்லையா? அனுமதிக்கிறார். அது அறிஞ்சவங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருப்பார், அவருடைய தீர்மானம் ஒண்ணு இருக்கும். அவருடைய தீர்மானத்தின் கீழே நம்ம இருக்கும்போது நம்ம இன்னொன்னு செய்தோம்னா அந்த திட்டத்துக்குள்ள நம்மளை கொண்டு வர்றதுக்காக சில உபத்திரவங்களை கர்த்தர் என்ன செய்வார்? அனுமதிப்பார். ஆமென். அப்போ ஒரு உபத்திரவம் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வைக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. தேவ சித்தம் ஏன்னா அடிபட்டா தான் தெரியும் அடுத்து கரெக்டான வழியில போகணும்னு. ஒரு பிள்ளை எழுதும் போது, இந்த தமிழ் அதிகமா எழுதும் போது பிள்ளைகள் என்ன செய்வாங்க? தப்பு தப்பா எழுதுவாங்க. இந்த ஆ அடையாளம் நிறைய பிள்ளைகள் போட மாட்டாங்க, கோய்க்குள்ள ஓ அடையாளம் போட மாட்டாங்க. இப்போ முதல்ல ஒரு அடி கொடுத்தா, சுட்டா அடி கொடுத்தா அடுத்த நேரம் அதை என்ன செய்வாங்க? ஆ அது என்ன செய்வாங்க? தெரியும், நம்ம இது செய்ததுனால இந்த அடி கிடைச்சது, இனி நம்ம ஒழுங்கா எழுதணும், இனி நம்ம ஒழுங்கா இருக்கணும். அப்படிதான் கர்த்தரும். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் நம்ம எல்லாரும் கிறிஸ்துவின் தனித்தனி அவயவங்களா இருக்கிறோம். இங்க கண்ணா இருந்தா நான் காதா இருப்பேன், அவங்க மூக்கா இருப்பாங்க, கையா காலா, ஒவ்வொரு அவயவமும் ஒவ்வொரு வேலையை செய்யணும். இப்போ ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்க தான் ஊழியம் செய்யணும் என்று இல்லை. அல்லேலூயா. எல்லா தேவ பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு அவருக்குள்ளாக உடன்படிக்கை என்கிறதான ஞானஸ்நானத்தினால் உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதான் பவுல் சொல்லுவார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்து மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த ஆ கடமையா இருக்க கடமை, ஒரு கடமை.
கடமையாக இருக்கிறது.
அல்லேலூயா. நம்ம தெரிஞ்ச சத்தியத்தை இன்னொருத்தருக்கு சொல்றது கடமை நம்ம மேல விழுந்த. அப்போ இந்த உபத்திரவத்துக்கு வருவோம். இந்த உபத்திரவம் ஒரு மனிதனை தேவ சித்தம் செய்ய வைக்கிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர். அவர் போட்டிருக்கிற ரூட்ல ஒரு மனுஷனை வருவதற்காக அவர் என்ன வேணாலும் செய்வார், என்ன வேணாலும் செய்வார்.
ஹல்லேலூயா. அப்போ உபத்திரவம் தேவ சித்தத்தை அறிய வைக்கிறது, நிறைவேற்றுகிறது.
நிறைவேற்ற
இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிடணும், ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சில காரியங்களை அனுமதிக்கும் போது சாதாரண விஷயம் அல்ல. அது நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஹல்லேலூயா. அது நம்ம கூப்பிட வைக்கும். அது தேவ சித்தத்தை தெரிந்து செயல்பட வைக்கும். ஏன்னா தேவ சித்தத்துக்கு தூரமா இருந்தோம்னா தேவ சித்தத்துக்குள்ள வாரது வரைக்கும் அந்த உபத்திரவம் நம்ம போட்டு என்ன செய்துட்டு இருக்கும். குடும்பத்திலே ஆனாலும் சரி, ஒருவேளை புருஷனால மனைவிக்கு உபத்திரவமா இருக்கும், பிள்ளைகளால இருக்கும். அது ஏன் தெரியுமா? கர்த்தர் அனுமதித்திருக்கிறது சில காரியங்கள். ஹல்லேலூயா. அது நம்ம புரிஞ்சுக்கிடணும். எதனால ஆண்டவரே தேவ சமூகத்துல கேட்கணும், ஆண்டவரே தனிமையில கேட்கணும், ஏசப்பா இதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன் அப்பா. என்னை குறித்ததான உங்களுடைய திட்டம் என்ன, உங்களுடைய தீர்மானம் என்ன, என் குடும்பத்தை பற்றி, என் பிள்ளைகளை பற்றி என்ன செய்யணும்னு நீங்க விரும்புகிறீங்க ஆண்டவரே, அதை செய்ய நான் என்ன செய்கிறேன், ஆயத்தமாயிருக்கிறேன். பவுல் வந்து சவுலா இருந்த நேரம் பயங்கரமா சபைகளை துன்புறுத்தி கொண்டிருந்தார். ஆனா ஆண்டவருடைய சந்திப்பு வந்த உடனே என்ன சொன்னார்? ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்.
சித்தமாயிருக்கு.
ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள வந்த உடனே நம்ம கேட்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா. என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க? எது வேணும்னாலும் நான் செய்ய சித்தமா இருக்கிறேன். உங்க சித்தத்தை நிறைவேற்றி உங்க ராஜ்யத்துல நான் வந்து சேரணும். அப்போ சில நேரங்கள்ல உபத்திரவங்கள் தேவ சித்தத்தை ஆஹ் அறிந்து கொள்ள வைக்கிறது, தேவ சித்தத்தை செய்யும்படி வைக்கிறது. அடுத்தபடியாக நான்காவதாக, அதாவது குறைவை நிறைவாக்குகிறது தேவ சித்தம். ஆமென். யாக்கோபு எழுதின நிரூபம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது.
செய்ய கடவுள்.
ஆமென். ஹல்லேலூயா. அப்போ இந்த உபத்திரவத்துல உபத்திரவத்துக்கு கூட ஒரு வார்த்தை கூட எப்பவுமே நீண்டு வந்து கொண்டிருக்கிறது. என்னது? பொறுமை. அப்ப எல்லா காரியங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எதை கூட நம்ம தரித்து கொள்ள வேண்டும்?
பொறுமை
பொறுமை. பொறுமையை விட்டுவிடக்கூடாது. அப்போ ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராகி நிறைவுள்ளவர்களாய் ஆகும்படிக்கு. ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில குறைவுபட்டு இருக்கிறது. எல்லாருமே அநேக காரியங்கள் எல்லாமே நமக்கு நிம்மதியா ஆசீர்வாதமா ரொம்ப செழிப்பா இருக்குது என்று சொல்ல முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையில சில குறைகள் உள்ளது. அந்த குறைகள் சில உபத்திரவங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்து நிறைவாக்க விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. சில பாடுகளை பட்டு ஒரு நாள் காலையில எழும்பி ஒரு சாதாரண கூலி வேலை போகிற ஒரு மனுஷனிடத்துல நீங்க கேட்டா சொல்லுவாரு, காலையிலேருந்து ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் வெயிலானாலும் மழையானாலும் நான் உழைச்சு சம்பாதிச்சாதான் என்ன கிடைக்கும், எனக்கு ஒரு நாள் கூலி கிடைக்கும்.
கூலிகள்
ஹல்லேலூயா. அப்போ ரொம்ப துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு தான் அந்த சம்ப கூலியை வாங்க முடியும். போன உடனே யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கூலியே தரமாட்டாங்க. ஒரு கலெக்டர் ஆனாலும் அவருக்கு சீட்ல அவர் உட்கார்ந்திருந்தா அவருக்கு மேல உள்ள அதிகாரிகளுக்கு அவர் என்ன செய்யணும்?
கீழ்ப்படியும்.
ஆ, கீழ்ப்படிந்து ஆயிரம் பேருக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த டார்ச்சர் தாங்க முடியாத சிலவனோ வேலையை விட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகட்டுமே, எத்தனையோ போலீஸ்காரங்க அன்னைக்கு தற்கொலை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா வேலை பளு தாங்க முடியல, உபத்திரவம், உபத்திரவப்படுத்திட்டே இருப்பான். மேல அதிகாரி என்ன செய்துட்டு இருப்பான்? உபத்திரவப்படுத்திட்டே இருப்பான். உலகத்துல ஒரு மேல் அதிகாரி ஒரு வேலையாளை உபத்திரவப்படுத்தி அவனுக்கு கூலி கொடுக்க வைக்கிறேன்னா எல்லாவற்றையும் செய்கிற பரமபிதா சில காரியங்கள் மூலமாக நம்மை செவ்வைப்படுத்தி நம்மை பூரணராக்கும்படிக்கு நம்மை நிறைவுள்ளவர்களாக்கும்படிக்கு சில உபத்திரவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். ஆமென். அந்த உபத்திரவம் ஒரு நாள் நம்மை கீழே விடாது, அது ஒரு நிறைவை கொண்டு வரும். ஆமென். குறைகளை மாற்றும். இப்போ ஒருவேளை உபத்திரவமா இருக்கலாம், ஆண்டவரே ஒண்ணுமே இல்லையே, ஒவ்வொரு நாளும் இந்த கடன் பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு வேதனை இருக்கிறது, இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சும் ஒண்ணும் இல்லையே. ஆனா இந்த உபத்திரவத்தை கண்டு பயந்து போகாதுங்க, பொறுமையை காத்து கொள்ளுங்க, இது ஒரு நிறைவை கொண்டு வரும். ஐந்தாவதாக இந்த உபத்திரவம் இருதயத்தை ஸ்திரப்படுத்தும். ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபு எழுதின நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அதே யாக்கோபு எழுதின நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்திலே
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.
ஆ ஆ
கர்த்தரின் வருகை சமீபமாய் இருக்கிறது.
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்தி. இவ்வளவு நேரம் பொறுமை பொறுமைன்னு சொல்லிட்டு வந்த கர்த்தர் இப்ப சொல்லுகிறார், இனி எப்படி இருக்கணுமா?
ஸ்திரப்படுத்துங்கள். நீடிய பொறுமை,
ஆ, நீடிய பொறுமை. ஆமென், ஹல்லேலூயா. ஆவியின் கனிகள்ல ஒண்ணு என்னது?
நீடிய பொறுமை, பொறுமை, சந்தோஷம், சமாதானம், தயவு, நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம்
ஆ, நீடிய பொறுமை, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம். இந்த ஒன்பது கனிகளும் கர்த்தர் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் விரும்புகிறார். சிலது நம்மகிட்ட இருக்கும், சில இந்த பொறுமை கூட இருக்கலாம். நீடிய பொறுமைங்கிறது
இருக்கு.
ஆ, ரொம்ப கஷ்டம் இல்லையா? ரொம்ப கஷ்டம் நீடிய பொறுமை. பொறுமை கூட கொஞ்சம் நீடிய பொறுமைன்னா என்னதான் சொன்னாலும் கேட்காம இருக்கணும். ஏன்னா கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே.
அவர்
சிலுவையில் அறையப்பட்டாச்சு, கிறிஸ்துவோடு கூட உடன்படிக்கை பண்ணப்பட்டாச்சு. ஞானஸ்நானமாகிய உடன்படிக்கையை யாரெல்லாம் எடுத்தீங்களோ சிலுவையில ரெண்டு கையும் ரெண்டு பக்கம் ஆணி அரைஞ்சாச்சு, ரெண்டு காலையும் சேர்த்து அரைஞ்சாச்சு. சிந்தனைக்காக மண்டையில என்ன அடிச்சாச்சு?
முள்முடி
ஆ, முள்முடி அடிச்சாச்சு. இனி அங்கேயும் இங்கேயும் அசையாதபடி விழாவிலையும் என்ன செய்தாச்சு?
குத்தியாச்சு.
குத்தியாச்சு. ஒரு சொட்டு ரத்தம் இல்லாம எல்லாம் வெளியே போச்சு. இப்ப யாருக்கு ரத்தம் ஓடுது?
போடு.
ஆ, இயேசுவை யாராவது அடிச்சா திருப்பி அடிப்பாரா? இல்ல. ஒரு கன்னத்தை கொடுத்தா அதான் கிறிஸ்தவத்துக்கு மேன்மை. ஒரு கன்னத்தை அடிச்சு கொடுத்தா மறு கன்னத்தை காட்டி கொடு. ஒரு மைல் தூரம் போக சொன்னா இன்னொரு மைல் தூரம் கூட ஓடு.
போ.
இதுதான் ஆண்டவருடைய இது. அப்போ கிறிஸ்துவோடு கூட நம்ம அறையப்பட்டா ஒரு நீடிய பொறுமை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். நம்மை பார்த்து அடுத்தவங்க என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு செத்த பிரேதத்தை எத்தனை தான் அடிச்சாலும் அது ஏன்னு கேட்குமா?
கேட்காது, கேட்காது. என்னதான் செய்தாலும் கேட்காது. என்னமோ செய்துக்காது. இதுதான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு அனுபவம். ஆமென். உபத்திரவங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, வியாகுலம் வரும்போது, நிந்தனைகள் வரும்போது, அவமானங்கள் வரும்போது ஒரு நீடிய பொறுமையோடு இருக்கணும். ஆண்டவரே, இது என்ன இல்லப்பா, நான் செய்தது இந்த உலகத்துக்காக அல்ல, உமக்காக அப்பா. உம்முடைய கட்டளைகள் கற்பனைகளை நான் கை கொண்டிருக்கிறேன். உமக்காக நான் இந்த உபத்திரவங்களை சகிக்கிறேன். ஆண்டவர், நீங்க பார்த்துக்கோங்க, எனக்கு இதுல பங்கும் இல்லை, பாத்தியதையும் இல்லை. நீங்க உங்களுக்காக சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடம் இல்லை, எந்த இடமும் இல்லை. அது என் மேல் விழுந்த கடமை. கர்த்தருடைய சுவிசேஷம், இந்த வார்த்தையெல்லாம் கர்த்தருடையது. இதை நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஏதோ ஆண்டவர் கிருபையா நமக்கு தந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம உருவாக்குனது அல்ல. அதே மாதிரி கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உபத்திரவங்கள் வரும்போது அந்த உபத்திரவம் நம்மை கற்றுக் கொடுக்கிறது, சில பாடங்களை படித்து கொடுக்கிறது. அந்த நேரத்தில் பொறுமையோடு இருப்போம். ஹல்லேலூயா. உபத்திரவங்கள் வரும்போது இன்னும் கர்த்தரை நெருங்குவோம், நெருங்குவோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை நெருங்குங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட வைக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி கூப்பிட வைக்கிறது. மூன்றாவதாக தேவ சித்தத்தை அறிய வைக்கிறது, தேவ சித்தத்தை செய்ய வைக்கிறது உபத்திரவம். சும்மா இல்லை, ஏதோ உபத்திரவம் உபத்திரவம் பெந்தகோஸ்துக்காரனுக்கு என்னைக்கு உபத்திரவம் உபத்திரவமா இல்லை. இவ்வளவு காரியங்கள் அதுக்குள்ளே இருக்கு. இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. தேவ சித்தத்தை விட்டு தூர இருக்கிற பிள்ளைகளை தேவ சித்தத்துக்குள்ள கொண்டு வருகிறது வரையிலும் கர்த்தர் சில உபத்திரவங்களை அனுமதிக்கிற அந்த நேரத்தில் பொறுமையோடு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக குறைவை நிறைவாக்குகிறது. ஹல்லேலூயா. உபத்திரவம் ஒரு மனுஷனுடைய குறைவை, ஒரு வேலை செய்து கஷ்டப்பட்டு சம்பளம் வாங்குறது மாதிரி தான். ஹல்லேலூயா. சில உபத்திரவங்கள் வழியாக வேலை இல்லை, கஷ்டம், நெருக்கம், கடன் பிரச்சனை, கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஆமென். அவருடைய காரியத்திற்காக நம்ம முன்னுரிமை கொடுத்தோம்னா, ஒரு ஓனர் சொல்லியதை கேட்டு செய்தோம்னா அந்த ஓனர் சும்மா இருப்பானா? இருக்க மாட்டான். இன்னைக்கு சம்பளம் தராட்டு நாளைக்கு என்ன தருவான்? சம்பளம் தந்துதான் ஆகும். இல்லைன்னா அந்த ஓனர் மாறி உலகத்துல இன்னொரு ஆள்கிட்ட வேலைக்கு போவோம். இது ஓனர்ஷிப் மாறாது. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். அடுத்தபடியாக நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இன்றைக்கு இருதயங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறதா? ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்ப்பா? இந்த மாசம் முடிய போகுதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என்ன செய்வேன்? இப்படி நீ இப்படி இருந்தா என் வாழ்க்கை எங்க போகும்? இதுல இதுக்கு அடுத்து நான் என்ன செய்வேன்? அடுத்து என்ன அடி எடுத்து வைப்பேன்? என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும்? இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. நீடிய பொறுமையாய் கர்த்தருடைய வருகை வரையிலும் ஒரு தேவ பிள்ளை நீடிய பொறுமையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கடைசியாக தான் நீடிய பொறுமை. ஏன்னா இருதயம் ஸ்திரம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இருதயம் அங்கலாச்சுன்னா சரீரம் பலவீனப்பட்டு போகும், என்ன செய்யறோம்னே தெரியாம போகும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார், இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். ஆமென். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு.
காத்திரு.
ஆமென், ஹல்லேலூயா. அப்போ ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உபத்திரவம் வருகிறது என்று சொன்னார், கலங்கி போகாதுங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை விட்டு தூரம் போகவும் வேண்டாம். உபத்திரவம் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அந்த உபத்திரவத்தின் அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் ஒரு மனிதன் தேவ ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்கிறது. அநேக உபத்திரவங்கள், ஒரு சில உபத்திரவம் அல்ல. ஹல்லேலூயா. ஏதோ கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்ன உடனே இனி எல்லாமே சக்சஸ் என்று யாரும் நினைக்க வேண்டாம். சில பாடுகள், சில உபத்திரவங்களை கர்த்தர் வாழ்க்கையில அனுமதிக்கிறார். ஏன்னா அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன்.
சுத்த பொன்னாக விளங்குவேன்.
ஆமென். யோபுவுக்கு வராத சோதனையா? அல்லேலூயா. எல்லாமே நஷ்டப்பட்டு போனது, பயங்கரமான சோதனை, பயங்கரமான உபத்திரவம். அந்த இடத்துல இருந்து அவர் சொல்லுவார், அவர் என்னை சோதிக்கிறார், என்ன சோதிக்கிறார் அவரு. ஆனா அவர் என்னை சோதித்து முடித்த பிறகு நான் எப்படி விளங்குவேன்?
சுத்த பொன்னாக
சுத்த பொன்னாக. அப்போ ஒரு பொன் புடமிட புடமிட அதனுடைய மகிமை என்ன செய்கிறது? அதிகரிக்கிறது. அது மாதிரி ஒரு தேவ பிள்ளை உபத்திரவப்பட உபத்திரவப்பட மகிமை மேன்மை என்ன செய்யணும்? அதிகரித்து கர்த்தரோடு கூட அதிகமாக நெருங்கணும், நெருங்கணும். கர்த்தரை விட்டு ஒரு இன்ச்சு கூட தூரம் போகக்கூடாது. ஆமென். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முறைகளை கொஞ்சம் நம்ம ஆராய்வோமா? எல்லாரும் கண்களை மூடுவோமா? அல்லேலூயா. உபத்திரவங்கள் வருகிறது. சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா. குடும்பத்துல உபத்திரவம் வரலாம், சொந்த பந்தங்களால் உபத்திரவம் வரலாம், பெற்றோர்களால, நண்பர்களால, யார் மூலமாகனாலும் கர்த்தர் அனுமதிக்கலாம். அனுமதித்த பாதை எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு ஓடுங்க, நீடிய பொறுமையோடு. அல்லேலூயா. இயேசு சொன்னது போல நீடிய பொறுமையோடு நாம் போவோம் என்றால் அல்லேலூயா, நாம் விழுந்து விட மாட்டோம். கர்த்தர் ஒருபோதும் விழ வைக்கிற தெய்வம் அல்ல. அல்லேலூயா. சில பாடங்களை கற்றுக் தரும்படியாக, அல்லேலூயா, சில கா நேரங்களில் கர்த்தரோடு இன்னும் நெருங்கும்படியாக, இன்னும் இந்த நெருக்கம் போதாது. அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், இந்த நெருக்கம் போதாது சகோதரி. அல்லேலூயா. இன்னும் நெருங்க வேண்டும், இன்னும் நெருங்க வேண்டும். உலகத்தை இன்னும் ஒதுக்கி வைத்து விட்டு கர்த்தரோடு நம்முடைய நேரத்தை செலவிட வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். அதனால இந்த போராட்டம். அல்லேலூயா. அதனால இந்த உபத்திரவம். ஆகவே இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் இன்னும் அதிகமாய் உம்மோடு நெருங்க விரும்புகிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா. இன்னும் உம்மோடு நெருங்க விரும்புகிறேன். எல்லாரும் வாய்களை திறந்து, தகப்பனே, எனக்கு இருக்கிற இந்த உபத்திரவத்திலே ஆண்டவரே, நான் உம்மை விட்டு பின்மாறி போக மாட்டேன் அப்பா. எனக்கு பொறுமையை காத்துக்கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. இன்னும் பொறுமையோடு உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபையை தாங்க தகப்பனே. அப்பா கிருபை தாங்க ஆண்டவரே, கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா எனக்கு நீங்க கிருபை தந்தீங்கன்னா நான் பொறுமையோடு காத்திருப்பேன் ஆண்டவரே. உம்முடைய வேலைக்காக நான் காத்திருப்பேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.